வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அன்னம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆடித் திருவிழா வெகு சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்ட இந்த ஆடி திருவிழாவானது இன்று பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலையில் கோயில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பிரம்மாண்டமான முறையில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பூ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஊர்வலமும் நடைபெற்றது. தாரை தப்பட்டை மேல தாளத்துடன் வான வேடிக்கையுடன் மகா ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிருந்து சிறப்பான முறையில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய நிர்வாகிகள் தலைவர் கே பாரதி, செயலாளர் கே சி சேகர், பொருளாளர் கே நாராயணன், துணைத் தலைவர் A Gunasekaran, A S Dhanasekaran, A Senthilkumar துணை செயலாளர்கள் மற்றும் P S Amirthalingam, T S Babu, N K Suresh Babu, V Arun, T Sukumar, G Raja, K Vadamalai, C Sankaran, E Kannan, T Ramesh, P Vinayagam மற்றும் விழா கமிட்டியினர் T Mahendran, V Saravanan, E Shanmugam, S Siva, N Manikandan, M Arunkumar, M Ravindran, M Harikumar, G Balaji, R Lokesh, R Yuvanraj, S Suresh, K Krishna, V Dayalan, A Sathishkumar ஆகியோர் சிறப்பான முறையில் இந்த விழாவை சீரும் சிறப்போடும் நடத்தி வருவதை அப்பகுதியில் உள்ள மக்கள் அவர்களை பாராட்டினார்கள். தொடர்ந்து நாளையும் இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் பக்தி பாடலுடன் இந்த விழா நடைபெறும் என்று நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். இதில் நிர்வாக கமிட்டி, விழா கமிட்டி, இளைஞர் அணி மற்றும் ஊர் பொதுமக்கள், முத்துமாரியம்மன் ஆலயம், அன்னம்பாளையம், ஆற்காடு. பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
Okay okay.